ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயமாக தான் பார்க்க போகிறோங்க. அதாவது நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கறதுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரமாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களில் ஒவ்வொரு ராசியிருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கும். அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தயாள குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, சுய கட்டுப்பாடு உடையவங்களாக இருப்பாங்க, நல்ல ஒழுக்கம் மற்றும் நியாயம் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க ஆன்மீக பற்று உடையவங்களாக இருப்பாங்க, அக்கறையோடு உழைப்பாங்க. குடும்பத்திற்குடைய அதாவது குடும்பத்தில் பொறுப்போடு செயல்படக்கூடிய நபர்களாகத்தான் காணப்படுவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனித்தன்மையோடு செயல்படுவது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆலய வழிபாடுகளை ரொம்ப மகிழ்ச்சியோடு இவங்க வந்து பயணம் செய்வாங்க. சிறு வயதில் இருந்தே சிறந்த கல்வியும் ஞானமும் பெற்றிருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இந்த தனுசு ராசிக்காரங்க காணப்படுவாங்க. நல்ல நண்பர்கள் உடையவர்களாக இருப்பாங்க. பெரியவங்க கிட்ட பக்தி மற்றும் விசுவாசத்தோடு நடந்து கொள்வாங்க. தனக்கு சமமான அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு உள்ளவர்களோடு தான் நட்பு கொண்டாடுவாங்க. தனக்கு கீழே அந்தஸ்தில் உள்ளவங்க கிட்ட வெறுப்புணர்ச்சி கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய கல்வி, அறிவு மற்றும் திறமை மூலமாக உயர் பதவி அடைவாங்க. அரசாங்க பதவி கூட பெறுவாங்க. அதிகாரம் மற்றும் அந்தஸ்தோடு இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. மேலும் பிறர் குற்றங்களை எளிதில் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய நடுத்தர வயது காலத்தில் சில சிரமங்களை எதிர்கொள்வார்கள். ஆனாலுமே வயதான காலத்தில் சந்தோஷமாக செல்வத்தோடு இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என 3 நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. இந்த ராசிக்கான ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனின் அங்க அமைப்பில் இது வந்து தொடைகளையும் குறிக்கும் மூன்றாவது உபய ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவங்க நல்ல உயரமும் கூர்மையான மூக்கு, கனிவான பார்வை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது சற்று தாமதமாக அமைவது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சீக்கிரமாக மன வாழ்க்கை அமைந்தால் பல வகையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தனுசு ராசிக்காரங்க பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவங்க என்றாலும் கூட தற்பெருமை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதிர்காலத்தில் நடக்க போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வாங்க. இவர்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பவங்களையும் கண்டால் சுத்தமாக பிடிக்காது. இவங்களுக்கு கோபம் வந்தால் எதிரில் யாருமே நிற்க முடியாது, அந்த அளவுக்கு தான் ரொம்ப கோபம் வரும். நல்ல சுறுசுறுப்போடு எடுத்த காரியங்களை சிறப்போடு செய்து முடிக்கக்கூடிய நபர்களாகத்தான் இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்க. எல்லோருக்குமே மரியாதை கொடுப்பாங்க. கள்ள கபடமின்றி அனைவர்கிட்டையும் ஆத்மார்த்தமாக பழகுவாங்க. இவர்களிடம் எந்த ரகசியமும் இருக்காது. யாருக்கும் கீழே படிந்து அடிமையாக நடப்பது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மற்றவங்களும் அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இவங்கக்கிட்ட அன்பாக பழகினால் எதையும் சாதித்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உடையவங்களாக இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வாங்க. அதாவது அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. சிறு வயதுல இருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறு வயதிலிருந்தே வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பண நடமாட்டம் எப்பொழுதுமே இவங்கக்கிட்ட தடையே இல்லாமல் இருந்துகிட்டே இருக்கும். புதிய வீடு மனை வாங்குவதில் பழுது பார்க்கும் திட்டமிடுவது போன்றவற்றில் கடன் வாங்க நேரிடும். தங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு தகுந்தவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக நான் இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் தனுசு ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த சஞ்சரிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வரவை காட்டிலும் செலவுங்கிறது அதிகரிக்கும். வளர்ச்சிக்கு இடையூறாக பல சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திடீர் திடீரென திருப்பங்கள் தராத பொறுப்புகள் மாற்றப்படலாம். அதாவது திருப்தி தராத பொறுப்புகள் கிடைக்கலாம். உறவினர் வருகையால் ஊர் மாற்றம், நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழ்நிலை ஆகியவை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டு மனக்கலக்கத்தை உருவாக்க செய்யும். அதனால் எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் தயாராக இருந்துக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அவர் வந்து உச்சம் பெற்று இருப்பதால், அதாவது உச்சம் பெற்று 8வது இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை நிறைய கிடைக்கும். அப்படி இருந்தாலுமே அலைச்சல் அதிகரிக்கும். அடிக்கடி பயணம், ஆரோக்கிய சீர்கேடு போன்றவை உண்டாகும். இன்னும் சிலருக்கு ஒரு சில காரியங்கள் விரைவாக முடிந்தாலுமே எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் முடிவடையாமல் தாமதத்தை ஏற்படுத்தும். மேலும் இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதத்தில் அமையக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் அதிகாரிகளின் ஆதரவு இதுக்கு முன்னாடி நிறைய கிடச்சிருக்கும். அந்த விஷயங்கள் சற்று குறைய ஆரம்பிக்கும். அதனால் வேறு உத்தியோகத்திற்கு செல்லலாமா அப்படிங்கிற சிந்தனை கூட உங்களுக்கு வர நேரிடும். வெளிநாடு செல்லும் முயற்சியில் குறுக்கீடுகள் வரக்கூடுங்க. மேலும் மாதம் முழுவதுமே சகாயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சகாயஸ்தானாதிபதி சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பதும் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லது. ஒரு சில காரியங்கள் நடைபெறுவது போல போய் கடைசி நேரத்தில் நழுவி செல்லக்கூட நேரிடும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ரொம்ப நம்பிக்கையோடு செய்யாதீங்க. அப்படி ரொம்ப நம்பிக்கையோடு எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா அது கை நழுவ கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துருங்க. கடன் சுமையின் காரணமாக மனக்கவலை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் வருவதாக இருந்த பதவி உயர்வு தடைப்படும். அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த வேளையில் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுப விரயங்கள் அதிகரிக்கும். துணிந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க முடியாது. சொத்து விவகாரங்கள் அதிகரிக்கும். சொத்துக்களால் பிரச்சனை வரும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. வெளிநாடு செல்லும் முயற்சி கைகூடினாலும் அது திருப்தியை கொடுக்காது. உடன்பிறப்புகளின் வழியில் செலவுகள் வரும். அதே போல் துலாம் ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. அப்பொழுது புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படுது. உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 11 ஆகிய இரு இடங்களுக்குமே அதிபதி தான் சுக்கிரன். லாபாதிபதியான அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். புகழ் பெற்றவர்களின் சந்திப்பு நிகழக்கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளி வாணிபத்தால் ஆதாயமும் கிடைக்கும். பெண் வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வீட்டில் இனிமையான விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் நிறையவே நடக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 3, 4, 13, 14 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.